என்னம்மா?
நிஜமாவே கிஃப்ட் தர மாட்டியா?
சரி, கச கசன்னு இருக்கு, நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரவா?
ஒரே மாதிரி கலர் ட்ரெஸ் போட்டிருக்கோம், ஒழுங்கா உனக்கு கொடுத்துட்டு போ.
அதெல்லாம் மாட்டேன். இப்போ இது கொடுத்தா அப்புறம் நீங்கள் வாங்கி கொடுத்ததுன்னா நான் அதை நான் ஒத்துக்க மாட்டேன். இது எனக்கு கொடுத்த கிஃப்டாக இருக்கணும், லஞ்சமாக இருக்கக்கூடாது.
அதுக்கு போட்டு போய் எதுவுமே தர மாட்டியா?
மாட்டேன்.
பெருசு இந்த பொம்மை வாங்கி இருக்க மாட்டேன். வாங்காம இருந்தாலும் தேவையானதை வாங்கிக்கலாம் போல.
சரி, நைட்டுக்கு வச்சுக்கோங்க, நைட்டு தரேன். போதுமா?
பாலே இல்லை, இப்போ தர மாட்டாங்க, நைட்டு தருவாங்களா? என்னை ஏமாத்துறது தானே?
ஏமாற்ற மாட்டேன்.
ஏமாற்ற மாட்டேன், ஃப்ராடு.
சீரியஸ்லி ஏமாற்ற மாட்டேன்னா மாட்டேன் தான்.
சரி, நான் நான் தரேன் ப்ளீஸ்.
வந்துக்கோங்க.
எப்படி உடனே ஓகே சொல்லிட்டா?
நான் தான் சொன்னல, பர்த்டே பாய்க்கு என்ன பண்ணாலும் நோ சொல்ல மாட்டேன்ட்டு. அதான்.
ஓ ஓகே ஓகே.
ஓய், என்ன?
நீ தான் தடுக்க மாட்டேன்னல, அப்புறம் என்ன?
இதுக்கு இது நைட்டுன்னு தானே சொன்னேன்.
இதெல்லாம் முடியாது. இப்போ எனக்கு ஒன்று வேணும்னா வேணும்.
சரி, அதான் கொடுத்துட்டீங்களா, விடுங்க.
நான் போதும் முடிவு பண்ணலையே.
வேண்டாங்க, பிச்சிடும் பிச்சு.
ஆ.
சரிடி பட்டு, போதும். நிறைய கொடுத்துட்டீங்க, போதும். சரி, என்ன விடுங்க.
ம்.
பட்டு போதும்.
ஏன்டி?
நான் நைட்டுக்கு சொல்லிருக்கலாம், என்ன வேணாலும். அவ்வளோதான், விடுங்க. மெசேஜ் வருது, விடுங்க, அதை பார்க்க விடுங்க.
ம் மாட்டேன்.
பாரு, இவரை அடி வாங்க போறீங்க.
டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது.
இருங்க, அது என்னன்னு பார்த்துட்டு வரேன். நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிட்டு தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன? உங்க கூட பேசிட்டு தானே பண்ணிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன?
டைப் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
அதெல்லாம் அப்படித்தான். அப்பா, ஒரு வழியாக பிளான் ஓகே ஆச்சு. எல்லாம் பர்ஃபெக்டாக தான் இருக்கு, நோ ப்ராப்ளம். ஒரு முன்னாடி மட்டும் எஸ்கேப் ஆகிட்டு ஃபைனல் செக் பண்ணிட்டா ஓகே. கேக்கில் கூட சூப்பராக இருக்கு. ஐசிங் மட்டும்தான் பண்ணணும், வேர்டிங்ஸ் போடணும். Okay, super.
ஏ பொண்டாட்டி சொல்கிற
எதுவுமே சொல்லலையே.
பேசின மாதிரி இருந்துச்சு.
சும்மாவே இருக்கும் எல்லாம்.
கொஞ்சம் கட்டுறியா?
நான் ஏன்டி தங்கம் கட்ட போறேன்? பர்த்டே பாய் பர்த்டே அதுமா மூட் அவுட் பண்ணுவேனா? அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
நிஜமா?
நிஜமா தான் என் பட்டு.
அப்போ ஓகே.
உங்களுக்கு கோயிலுக்கு வந்தது எந்த வருத்தமும் இல்லையே?
நான் ஏன்டி வருத்தப்பட போகிறேன்?
இல்லை, நீங்கள் மூட் அவுட்டாக வந்தீங்களோன்னு ஒரு டவுட்டு.
சே சே அதெல்லாம் இல்லடி தங்கம், நான் சந்தோஷமாக தான் வந்தேன்.
நிஜமா தானே?
சும்மா தான் என் பட்டு.
அப்போ ஓகே. நம்ம கோயிலே உங்கள் ஃபோன் அடிச்சிட்டு இருந்தேன், நீங்கள் ஏன் எடுக்கவே இல்லை? யார் அது ஃபோனை கட் பண்ணி கட் பண்ணி விட்டீங்க?
அம்மா தான் பண்ணாங்க, அதை கட் பண்ணேன்.
ஏன் ஏன் உங்கள் காலை கட் பண்ணீங்க?
ஏன் பட் இது மேலே பேசி மூணு பண்ணுறதுக்கா?
தங்கம் அதை மட்டும் பண்ணாதீங்க ப்ளீஸ், எனக்காக. அவங்க பண்ணாங்க அட்டன் பண்ணுங்க, எனக்கு கால் போட்டு பேசுங்க.
அதெல்லாம் முடியாது.
சரிங்களா? நான் ஃபோன் எடுத்து தருவேன்னா நீங்கள் பேசணும், ஓகேவா?
பொண்டாட்டி மாட்டேன்னா மாட்டேன்.
உச்சியில் அதுக்கப்புறம் அதுக்கும் என்ன தான்ப்பா சொல்லிப்பாங்க. ப்ளீஸ்ப்பா, எனக்காகப்பா,
முடியாது.
ப்ளீஸ் ப்ளீஸ். நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன், இதை மட்டும் பண்ணுங்க ப்ளீஸ்.
என்ன சொன்னாலும் கேட்பியா?
நீங்கள் வில்லங்கமாக ஏதாவது கேட்டீங்கன்னா?
நீ கொடுத்த பெர்மிஷனுக்கு தாண்டி வேறு எதுவும் கேட்க மாட்டேன். ஆனால் அது நான் எங்கே கேட்கணும், எப்போ கேட்கணும், எப்படி கேட்கணும், அவ்வளோதான்.
புரியலை.
இந்த ரெசார்ட்டில் மட்டும்தான், இங்கே தான், அதுவும் இன்னைக்கு தான்.
சரி, ஏதோ ஒன்று. ஆனால் ப்ளீஸ் போட்டு பேசுங்க. வாங்க போட்டு பேசுங்க. போய் சொல்லலாம்.
பேசணுமா?
சி பையன்ல பேசு.
அவங்க இப்படி முடிவு பண்ணுவாங்க. அப்போ எனக்கு நார்மலாக்கு வந்து உன் பொறுப்பு, ஓகேவா?
புரியல.
பேசினதுக்கு அப்புறம் புரியும்.
என்னமோ நீங்கள் பேசினா சந்தோஷம், பேசுங்க.
ஹலோ, என்னம்மா கால் பண்ணியிருந்தீங்க?
டேய், ஒரு புள்ளைக்கு பிறந்த நாள்ன்ட்டு காலையிலேருந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்க. நீ என்ன இப்போ ஃபோன் பண்ணி என்னம்மா கால் பண்ணியிருந்தீங்கன்னு கேட்குற, எனக்கு புரியல. ஒரு அம்மா பாசம் இருக்காடா உனக்கு?
இப்போ நீங்கள் பாசத்தில் பண்ணல, திட்டுறதுக்கு தான் பண்ணீங்க.
இல்லடா. சரி, ஹாப்பி பர்த்டே. என்ன பண்ற, எங்க சுத்திட்டு இருக்க?
இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்து ரூமில் இருக்கேன்.
மற்றவங்களாம் எங்க?
எல்லாம் வெளியே சுற்றி பார்க்க போயிருக்காங்க.
ஏன் நீ போல?
டயர்டாக இருந்துச்சு, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன். இதில் என்ன இருக்குது?
இது தேவையா? எதுக்கு அதுங்கெல்லாம் கூட்டிட்டு திடீர்? எனக்கு புரியல. எதுக்கு இப்படி தண்ட செலவு பண்ற? எனக்கு தெரியல.
இந்த ட்ரிப் பிளான் போட்டது நான் இல்லை, இதுக்கான பில் பே பண்ணதும் நான் இல்லை.
புரியல. அப்ப யாரு?
இந்த ரெசார்ட் புக் பண்ணது அரசு, இந்த ட்ரிப்புக்கான செலவு எல்லாம் அரசு தான். இதில் என்ன இருக்கு எனக்கு புரியலையே.
அவனா போட்டா?
அவன் போட மாட்டானா?
இருக்கட்டும், அவங்க போட்டோம். நீ எதுக்கு போன? சரி போனல, எதுக்கு இவ்வளவு விட்டு போன? இருக்கீங்க உன் கூட சிவா கூட்டு போயிருக்க வேண்டியதானே?
எதுக்கு அவளை கூப்பிட்டு போகணும்?
ஏய், நான் உன் கூட வாழ போற பொண்ணுடா, நான் எதுக்கு கூட்டு போனோன்ட்டு எனக்கு புரியல.
நான் அவ கூட வாழ போறேன்னு சொல்லவே இல்லையே. இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
பேச்செல்லாம் தப்பா போகுது.
அன்னைக்கு அந்த ஆகாஷ் வாங்கினதை பார்த்தீங்கல்ல?
இருக்க என்ன இருக்கு எனக்கு புரியல.
எதுக்கு இதெல்லாம் பேசுகிற? கம்முன்னு இரு.
போட மாட்டேன்னு நம்ம பண்ணிக்கிட்டே இருக்க.
சாரி சாரி சாரி, நார்மலாக பேசுங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
எடுத்துட்டு எனக்கு அவங்க பண்ணதெல்லாம் எனக்கு கொடுத்துட்டு யார்ட்டையும் எனக்கு வெறுப்பேற்றுறனால அவங்க கூட கேட்க வேண்டாம்னு நினச்சேன்ல.
உங்க அம்மா மிகா இப்படி பண்ற
அவங்க வேண்டான்ட்டு உங்க பொண்டாட்டி மட்டும் போதும்னு சொல்கிறேன், யாரும் புரிஞ்சுக்க மாட்டேன்.
பண்ணிட்டல, அமைதியாக பேசுங்க ப்ளீஸ். எனக்காக கோபம் வேண்டாம். எனக்கு தானே இருக்கீங்க, என்னை பிடிச்சிட்டு தானே இருக்கீங்க. அப்புறம் என்ன, இன்னும் என்ன, என் மூச்சு உங்க கிட்ட தானே இருக்கு. அப்புறம் என்ன, கோபம் வேண்டாம், புரியுதா?
சரி.
சரி, ஒரு நிமிஷம் இரு. ஹாப்பி பர்த்டேப்பா.
ஆ thanks aunty.
மாமன் கூட ஆண்டின் கூப்பிடு.
எனக்கு எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படி கூப்பிட்றப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சரி சரி, ஒன்றும் இல்லை. ஹாப்பி பர்த்டே அத்தா.
உன்னை இந்த வாட்டி நான் தான் கூப்பிட்டேன்னு வையா.
டைம் சொல்லிட்டு முடிங்கன்னு.
அப்ப கூப்பிட்டா உனக்கு என்ன பிரச்சனை? அவள் தான் நான் சொல்லிட்டேன்.
பாருங்க, பர்த்டே விஷ் பண்ணிட்டீங்களா, வச்சுட்டு கிளம்புங்க. தேவையில்லாத பேசவும் விரும்பல, தேவையில்லாம உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் விரும்பல. வைங்க.
இந்த வேலை உனக்கு நிக்கிறா, ஆனா நாங்க உனக்கு நிக்கல, அப்படிதானே?
இது யாரை கண்ட பண்றீங்க எனக்கு புரியல.
உன்னை கம்மியாக இருந்தீங்க சண்டை போடுற.
உங்களுக்கு பத்து வாட்டி நீ பேசுனேன்னு என்ன குத்திடுவேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் இங்கே இருக்க நமக்கு தெரிஞ்சிடும், நான் கற்றுக்க தெரியுது, எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி பேச மாட்டேன் பேச மாட்டேன்.
ஆமா, அவளுங்க கூட உனக்கு என்ன வேலை? அவங்க கூட நீ சுத்திட்டு இருக்க, எனக்கு இது புரியல.
எவ்வளோ பிடிச்சிருக்கோ எவ்வளோ கூட சுத்தணுமோ நான் கூட தான் சுற்றுவேன். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த வாட்டி யாருன்னா அவ இவன் நீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஒரு தேவையில்லாத விஷயம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, அவ்வளோதான். விஷ் பண்ணிட்டீங்களே, வச்சுட்டு போங்க.
மாமா பண்ணாரு, மாமா போன் எடுக்கல, ஒழுங்கா அவருக்கும் பண்ணி பேசு.
எனக்கு அதுக்கே டைம்ல நான் தூங்க போறேன். யார் கூட பேசுறதுக்கு இஷ்டம் இல்லை, வச்சுட்டு போங்க.
ஏய்
ஏங்க ஃபோனை ஏங்க அப்படி தூக்கி போடுறீங்க?
இங்கே இருந்தாலும் அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
என்ன நடந்துச்சு? அவங்க சாதாரணமாக தான் பேசினாங்க. இதெல்லாம் அவங்க பேசுகிற பேச்சே இல்லை. அதுக்கு போய் டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியல.
இதுதான் உங்ககிட்ட பேச பிடிக்கல, ரெண்டு நேரம் பேச பேச டார்ச்சர் பண்ணுறது புரியல.
பேசிட்டதுனால அது ஒரு பிரச்சனையே இல்லை. நீங்கள் பேசினா அப்புறம் நான் தான் பேச விடாம பண்ணிட்டேன்னு அது ஒரு சண்டை அங்கே போனோன்னே எனக்கு வரும். இப்போ இதுனா எனக்கு பிரச்சனை இல்லை, புரியுதா? அங்க நீங்க இங்கே மட்டும் யோசிக்கிறீங்க, அங்க போயும் பிரச்சனை வரக்கூடாது. அங்க என்ன பிரச்சனை வருமோ அது வராம இருக்க என்னென்னவோ அதை நான் பண்றேன். அதை நீங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க? என் பட்டுல என் தங்கம்ல கோவம் வேண்டாம், ஓகேவா? நல்ல பையனா மறந்துடுங்க பாப்போம்.
அதெல்லாம் மாட்டேன், நான் மூட் அவுட் ஆயிட்டேன்.
ஆரம்பிச்சிட்டிங்களா? இப்ப என்ன
வேணும்
வேணும்?
எல்லாமே தான் வேணும்.
அன்று வந்து டபுள் மீனிங் வந்ததுன்னா
சரி, நீ ப்ரொமோஷன் கொடுத்ததெல்லாம் மட்டும் வேணும்.
நைட்டுக்கு சொன்னல.
கோவத்தை குறைக்க
சாரி, கொடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி விருப்பம் சொன்ன எங்களுக்கு வேண்டாம்.
அம்மே சரி சரி, கொடுத்துக்கோங்க கொடுத்துக்கோங்க கொடுத்துக்கோங்க. போதுமா? என் செல்லம், என் புச்சி, நான் கோவமே படலை.
கோவம் போச்சா?
லைட்டா.
போதும் போதும் அடங்குங்க. சரி, உங்க மாமாக்கும் அப்படி பேசிடுவீங்களா?
ஆண்டி ஓட விட்டு அடிச்சிருவான், கம்மு வந்துரு.
சரி வேண்டாம் வேண்டாம், கோவம் வேண்டாம்.
வெறுப்பேத்திட்டே இருக்கல நீ முதல்ல உனக்கு அடிக்கிற பாரு.
கொஞ்சம் அதை மட்டும் பண்ணிடாதீங்க, பிச்சிடுவேன்.
அப்புறம்
ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் தூங்குங்க.
ஆண்டி எனக்கு தூங்க வச்சுட்டே இருக்கு, என்னடி நினச்சிட்டு இருக்க நீ?
சாயந்தரம் வெளியே போகிறோம்ல,
வெளியே வா. எங்க?
ட்ரீட் கேட்டாங்கல்ல, அதனால வெளியே டின்னர் போகலாம், ஓகேவா?
உங்க அண்ணன் கேட்டனால தரமாட்டேன் சொல்லிட்டேனே.
ஆனால் நான் எல்லாருக்கும் தரேன்னு சொல்லிட்டேனே, அப்போ டின்னர் இல்லையா?
பொண்டாட்டி கேட்டா இல்லையா? அதெல்லாம் இருக்கு, போலாம்.
ஓகே, அதுக்கு தான் சொன்னேன் டின்னர்லாம் போனால் லேட் ஆகும், அங்கே அப்படியே ஃபன் பண்ணிட்டு கேம்ப் ஃபயர்லாம் இருக்குல்ல, அதிலலாம் என்ஜாய் பண்ணிட்டு லேட்டாக வரலாம். அதனால தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல, ரெஸ்ட் நான் நாளைக்கு எடுத்துக்கிறேன். இந்த நாளை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். எட்டு வருஷம் ஒரு ரூம்ல இந்த நாளை நான் ரெஸ்ட் எடுத்துக்க மட்டும்தான் இருந்தேன் தனியா. அதனால இன்னைக்கு முடியாதுன்னா முடியாது.
சரி சரி, உங்க இஷ்டம். அப்புறம்
அப்புறம் கேட்டதெல்லாம் தந்துட்டே ஒன்றும் இல்லை. அப்புறம் என்ன?
எல்லாத்தையும் வாங்கிட்டு தந்துடுவியா தந்துடுவியா ஏமாத்துங்க ஃப்ராடு புருஷா.
முடியெல்லாம் தந்து நம்ம போர்ஷன் தர வேண்டியெல்லாம் தந்துட்டேன்.
சரிங்க, தர காலத்துல எல்லாம் கிடைக்கும், அமைதியா இருங்க. என்ன இவங்களை இன்னும் காணும்?
அவங்க இல்லாம இருந்துடாது, கொஞ்ச நேரம் கூட கூட இருந்துடாது.
அங்க இருந்தா மட்டும் நீங்க உங்க சட்டையை குறைச்சிக்கிறீங்களா என்ன? இல்ல இல்ல. அப்புறம் என்ன? அது என்ன கண்டிஷன்லாம் சொன்னீங்க, அது என்ன?
அது டின்னர் முடிச்சுட்டு வரும்போது சொல்றேன்.
ஓகே ஓகே, அப்போ உங்களுக்கு தூக்கம் வரலல்ல?
வரல, நீ தூங்கணும்னு நான் உங்களை பிச்சிடுவேன்.
தூக்கம் வரல தூக்காதீங்க, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன்.
ஐயோ, இந்த வேலையை பண்ணுவேன், பிச்சிடுவேன். ஆளே இல்லாத சும்மா தூங்கி என்ன வெறுப்பு எத்தனை நீ அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சரி இருங்க, ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
வேணாம், இதுல நல்லா இருக்கு.
பாரு காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறாரு, உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்லாம் கொடுக்க தெரியும்.
தெரியும் தெரியும், நீங்க தான் காம்ப்ளிமெண்ட் கொடுத்தா வாங்கிக்க மாட்டீங்க.
அப்படி கேட்கல, வாயில கேட்டேன்.
துணை வாயில தர காம்ப்ளிமெண்ட்
ஏங்க உங்களை அடிக்க போறேன் பாருங்க. நான் சொன்னது வேர்டா.
வார்த்தையிலும் கொடுப்போம்.
போதும் போதும் அடங்குங்க. அப்புறம் நீங்க எங்கெங்க எப்படி எப்படி போவீங்கன்னு எனக்கு தெரியும், அடங்கலாம், போதும், ஸ்டாப் it.
Reema நிறுத்திட்டேன்.
என்னடா இப்பெல்லாம் ரொம்ப ரொமான்டிக்கா தெரியல, என்ன அதிசயம்?
அது என்னவோ தெரியல, அவனை பார்த்து பார்த்து கத்துக்கிட்டேன் போல.
இப்பவாவது உனக்கு கத்துக்கணும்னு தோணுச்சே.
அடிப்பாவி, அப்ப இத்தனை நாளா நான் ஒரு வேஸ்ட்டுன்னு சொல்றேன்.
என்ன இல்லையா? இப்பதான் ஏதோ நீ கொஞ்சம் ரொமான்டிக்கா தெரியல, பரவாயில்ல, அதையாவது அவங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டே.
உனக்கு சென்னைக்கு போயிருக்கு.
பார்க்கலாம் பார்க்கலாம். ஏ பாய், ட்ரீட் வைக்கிறேன் ட்ரீட் வைக்கிறேன்ட்டு என்ன பாய் இவ்வளோ சிம்பிளான மெனுவா லஞ்ச் கொடுத்து இதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்.
ட்ரீட் வைக்கிறேன்டி ட்ரீட்டு, அதுல என்ன இருக்கு?
ஏய், அது கீழே பிடி.
அதெல்லாம் முடியாது, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இறக்க மாட்டேன்னா மாட்டேன் தான்.
என்ன புருஷனை கட்டி பிடினா பொம்மையை கட்டி பிடிச்சிட்டு இருக்க நீ. உன்னை கடிச்சு வைக்க போறேன் பாரு.
பரவாயில்ல, கடிச்சிக்கோங்க. பொம்மை வாங்கி கொடுத்தீங்கல்ல, அதனால கடிச்சிக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
முன்னாடி பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியும்.
பரவாயில்ல பரவாயில்ல,
கடிச்சிட்டு வேண்டிய நிஜமாவே அப்புறம் கத்தக்கூடாது, என்ன திட்டக்கூடாது.
திட்ட மாட்டேன்னு சொல்லிட்டேங்க, அமைதியா இருங்க.
அது எப்படி நீ கேட்கறதுக்குள்ள எப்படி கிடைக்குது?
நான் தான் சொன்னேன், பர்த்டே பாய்க்கு செவன்ட்டி பர்சன்ட் கேட்குறதெல்லாம் ஓகே தான் ஆகும்.
அப்போ தேர்ட்டி பர்சன்ட்?
அந்த தேர்ட்டி பர்சன்ட் ஓகே ஆகாது.
Okay okay.
ஏ கேர்லி, இது என்ன டாலு? உங்க அண்ணன் இது வாங்கி தரலையே.
இது எங்கள் அண்ணன் வாங்கல, என் ஆத்துக்கார் வாங்கி கொடுத்தாரு.
அப்ப நாங்க கிளம்புனதுக்கு அப்புறம் ஏதோ நடந்திருக்கு.
ஆமா ஆமா, அவர் நிறைய தான் வாங்கினாரு.
அடிப்பாவி, காட்டவே இல்லை.
ஏய், நீங்கள் வர வரைக்கும் சோஃபால தான் இருந்துச்சு. நீங்கள் வந்ததுக்கப்புறம் இடம் இல்லைன்னு தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் உள்ளே வச்சுட்டு வந்தேன். இதை மட்டும் இங்கேயே லாக் பண்ணிட்டு வேணா லிவிங் இடம் தான் இருக்கு, போய் பார்த்துட்டு வாங்க, ஓடுங்க.
இதெல்லாம் டூ மச் பாய், எங்களுக்கு காட்டாம எடுத்து வச்சுட்டல நீ. அதானே நாத்து, இதை மட்டும் காட்டின இதை காட்டவே இல்லை.
இடம் இல்லைன்னு தான் நீ எடுத்து வச்சேன், வேற எதுவும் இல்லை. அப்போ நான் இதையும் எடுத்து வச்சிருப்பேன், இதை கையில் வச்சுட்டு தானே இருக்கேன். இடம் இல்லைன்னு தான் எடுத்து வச்சேன். லிவிங் ஏரியால தான் இருக்கு, போய் பாருங்க. இல்லை எடுத்துட்டு வந்து காட்டவா?
எழுந்தேன்னு வையேன்.
இல்லாட்டி இங்க யாரும் எழுப்பலப்பா, யாரும் எழுப்பல. நாங்களே அப்புறம் போயிட்டு பாத்துக்கிறோம். நம்ம ரெடி ஆகும்ல, அப்ப பாத்துக்கலாம்.
ஓகே.
ரெடி ஆகணுமா? எங்க?
நைட்டு டின்னருக்கு ரெடி ஆக வேண்டாவா?
ஏன் இந்த ட்ரெஸ் நல்லா தானே இருக்கு, இதுலேயே போலாமே.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், அதான் போட்டுக்கிட்டு போகலாம். ஓகேவா?
வேண்டாண்டி வேண்டாண்டி ப்ளீஸ் தாண்டி மாற்ற வேண்டாம், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இது திரும்ப
மாட்டேன். திரும்ப நீ மனசை மாற்றிடுவ முடியாது.
ரொம்ப வந்தேன்.
என்ன சொல்லு?
ஏன் இந்த ட்ரெஸ்ஸை மாற்ற வேணான்றீங்க, எனக்கு புரியல.
இந்த ட்ரெஸ் தான் போட்டு நான் என்ன திட்டம் ஓகே சொல்கிறா, என் கூடவே இருக்கா, என்னை திட்ட மாட்டா, மூஞ்ச காட்ட மாட்டா. இதை மாற்றிட்டா மூஞ்ச காட்டணும்னா வேண்டாம் வேண்டாம். இந்த ட்ரெஸ் இருக்கா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை மாற்றுங்க, அதுலேயும் உங்கள் பொண்டாட்டி இன்னும் சொல்ல மாட்டேன், போதுமா?
வேண்டாண்டி, எனக்கு நம்பிக்கை இல்லடி. எனக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு. என் பொண்டாட்டி இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகாக இருக்கா, எனக்கு இந்த ட்ரெஸ் தான் வேணும்.
சரி, நான் மாற்றலை, நீங்கள் மாற்றிக்கோங்க.
எல்லாரும் மாற்றும் போது நீ மாற்றிக்கணும் வேண்டாம், நீ வேணாலும் மாற்றிக்க வேண்டாம்.
போடுவேன், ஒழுங்காக பர்த்டே ட்ரெஸ் போடுங்க.
உன் போட்ட ட்ரெஸ் தானே, அப்புறம் என்ன?
டின்னருக்கு அந்த ட்ரெஸ் போட்டால் டின்னர் போகலாம், இல்லை டின்னரே வேண்டாம், இங்கேயே இருக்கட்டும்.
சரி சரி மாற்றிக்கிறேன் மாற்றிக்கிறேன்.
என்ன டின்னர் போயிட்டு வந்து திருப்பி இதே ட்ரெஸ் போட்டுக்கிறேன், போதுமா?
அப்போ ஓகே,
ஃப்ராடு பையா.
பரவாயில்ல. தின்னு முடிச்சுட்டு ரீல்ஸ் போட்டுக்கலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அதனால பாய் உங்களை பார்க்க ஒரு மாதிரி கியூட்டா இருக்கு. அந்த டால் டால் மாதிரியே தெரியல, எனக்கு வேற ஒரு ஃபீல் வருது.
வேண்டாம், நீ என்ன சொல்ல போறேன்னு புரிஞ்சிடுச்சு. வேண்டாம், அடி வாங்கிடுவேன்.
என்ன சொல்ல போறா?
அதெல்லாம் உங்களுக்கு வெளியே தேவை. நீங்க சின்ன பையன், அமைதியா இருங்க.
நீ உனக்கு தெரியும், எனக்கு தெரியாது. நான் சின்ன பையன், உனக்கே ஓரல.
இல்ல
என்ன லவன் தெரியும் சொல்லுங்க.
வேண்டாம், சொல்லாத, பிச்சிடுவேன்.
ஏன் அத்து ஏன் சொல்ல வேணான்ற?
உங்களுக்கு வேணும்னா தனியா கேட்டுக்கோங்க, சொல்ல வேண்டாம்னா வேண்டாம்.
அதானே எங்களுக்கு தெரியாம எப்படி எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
இல்ல, இத்தனை நாளா கப்புலா இருப்பாங்க, இன்னைக்கு ஒரு ஃபேமிலியா தெரியுறாங்க. அதை நீங்க நோட் பண்ணீங்களா?
ஏன் நான் ஆசைப்பட்டு ஒன்று வச்சது உனக்கு பிடிக்கல, அந்த பொறாம தானே?
அப்படி இல்ல பாய், இது ஒரு மாதிரி கியூட்டா அப்படி தெரிஞ்சதுல அதான்.
அதான் போட்டோ எடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
ஓ, நான் எடுத்ததை நீ நோட் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். நான் எடுக்க சொல்லணும்னு நினைச்சேன், நீயா எடுத்துட்டியா? ஓகேவாயிடுச்சு.
அடப்பாவீங்களா, பக்கத்துலயே இருக்க இப்படி ஒரு கதை நடந்ததே நான் கவனிக்கல. ஆமா இல்ல, எனக்கு தெரிஞ்ச அந்த குழந்தை குழந்தை இதான் சுச்சுவேஷன் போல. அவன் எப்படியும் உன்னோட போறது இல்ல, அதனால நீங்க இப்படிதான் இருக்கணும் போல, அது மாதிரிதான் இருக்கு. கரெக்டா இல்ல?
ஓ, இதை அப்படி யோசிச்சாங்களா?
ஆமா.
அப்போ பெற்றுக்கலாமா?
கொன்றுவேன். அதுக்கு டைம் இருக்கு, அப்போ பெற்றுக்கலாம்.
ஏய், உனக்கு முப்பது வயசு முடிஞ்சிச்சுடி. என்ன எப்படி எனக்கு டைம் இருக்கு எனக்கு புரியல.
சரி சரி, பெற்றுக்கலாம், அமைதியா இருங்க.
இப்படி இன்னைக்கு ட்ரை பண்ணலாமா?
கொன்றுவேன். இந்த டாபிக் வச்சு இந்த டாபிக் பேச வேண்டாம்னு அவங்கள தடுத்தேன். அதுக்கப்புறம் நீங்க எங்கெங்க போவீங்கன்னு எனக்கு தெரியும், ஒட்டி வாங்கிடாதீங்க.
ம், இதில் என்ன தப்பு இருக்கு? என் பொண்டாட்டி தானே, நான் உனக்கு சொல்ல கேட்க முடியும், வேற யார்கிட்ட கேட்க முடியும்?
ஆமா, நான் தான் உங்க பொண்டாட்டி, என்கிட்ட தான் கேட்கணும். நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலையே. அதான் பெற்றுக்கலாம்னு வச்சுலாம், பெற்றுக்கலாம், அமைதியா இருங்க அது வரைக்கும்.
சரி நாத்து, நான் இப்ப போய் கிளம்ப ஆரம்பிச்சாதான் கரெக்டா இருக்கும். மணி இப்பவே நாலாயிடுச்சு, கிளம்பி போவோமா?
ஆமா அண்ணி, இப்போ ரெடி ஆனாதான் கரெக்டா இருக்கும். ஆமா, நம்ம போய் ரெடி ஆகலாமா?
எங்கே போய் ரெடியாக போறீங்க? எங்கே போக போற?
பக்கத்து ரூம்ல போய் ரெடி ஆக போறோமா?
ஒன்று வேண்டாம், நீ இங்கே ரெடி ஆகு.
இல்லை, இங்க நான் எப்படி ரெடி ஆக முடியும்?
இங்கே ரெடி ஆகுறது என்ன இருக்கு? பாத்ரூம் தான் போய் ரெடியாக போகிறோம். அது ரெடி ஆகிட்டு இங்கே வந்து இது பண்ணிக்கோ மற்றதெல்லாம்.
ஏ, அப்படிலாம் கிடையாது. நாங்கள் அங்கே லிவிங் ஏரியாவில் தான் ரெடி ஆகுறோம். ட்ரெஸ்ஸு பாத்ரூமில் போட்டு நினைச்சு அதிகமாயிடாது, அதனால முடியாது. நான் அங்கே ரெடி ஆகுறேன், நீயும் அண்ணனும் இங்கே ரெடி ஆகுங்க, புரியுதா?
போகுது.
Please please please.
Ready ஆயிட்டு வாங்க, நீங்களும் வெளியே டின்னருக்கு போகலாம். புரியுதா? போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்படியே இருக்கேன், போதுமா? ப்ளீஸ் கொஞ்ச நேரம் எனக்காக ப்ளீஸ்.
ஃபுல்லாக விட்டு போக மாட்டேன்னு தானே சொன்னேன்.
நான் எங்கே உங்களை விட்டு போகிறேன்? ரெடியாக தானே போகிறேன். நீங்கள் இந்த பக்கம் போய் ட்ரெஸ் தானே பண்ண போகிறீங்க. அந்த கேப்பில் நான் போய் அங்கே ட்ரெஸ் பண்ண போகிறேன், அவ்வளோதான். ட்ரெஸ் பண்ணி திருப்பி இங்கேயே வரேன்.
சரி, அப்படின்னு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கழிச்சு போ. ப்ளீஸ் ப்ளீஸ். டக்குன்னு எழுந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். ப்ளீஸ்.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ், அதுக்கப்புறம் கிளம்பிடுவேன். ஓகேவா?
சரி சரி.
ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு கிளம்பலாங்க.
ஓகே, புரிஞ்சிடுச்சு.
என்ன அண்ணி, எங்கள் அண்ணனுக்கு கழுத்தை தான் சொல்லிக்கிச்சா என்ன?
இப்பதான் என்னவோ புதுசா சொல்லிக்கிச்சாமா.
பாரா, இது ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான் போல.
ஆமா ஆமா, என்னாலே நம்ப முடியாத அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்டா தான் இருக்கு.
எப்படி இந்த திடீர் மாற்றம்?
எல்லாம் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து தான்.
பரவாயில்ல, ஆனா அந்த அளவுக்கு ஓவர் டார்ச்சர் இல்லாம இருந்தா சந்தோஷம்.
அது என்னவோ கரெக்ட் தான்.
நான் என்ன ஒன்று டார்ச்சர் பண்ணுறேன்னா ஓவர் டார்ச்சர் சொல்கிறேன்.
ஆமா, நீங்க டார்ச்சர் பண்ணுவீங்க தானே?
டி
சரி, மூட் அவுட் வேண்டாம், சும்மா சொன்னேன். ஓகேவா?
இதுக்கெல்லாம் கடி இருக்கு.
இதுக்கு முன்னாடி இதுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் இருக்குன்னு தானே சொன்னீங்க, இப்ப என்ன கடி இருக்குன்றீங்க?
நீ தான் இப்போ கடிக்க பர்மிஷன் கொடுத்துட்டல, அப்போ நிறைய கடி தான். உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் கடிக்க தான் பிடிக்கும். புரியுதா? அதுவும் ஒன்று ரொம்ப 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 கடிக்க தான் பிடிக்கும்.
இது என்ன புதுசா இருக்கு?
நீ எப்போ கடிக்கிறது பிடிக்கும்னு சொன்னியோ அப்பத்துலேருந்து நானும் மாறிட்டேன். அதுவுமே நல்லா தான் இருக்கும் போல. அதனால நீ வேற கடிச்சல ஒரு கையை, அதுலேருந்து நானும் ஃபிக்ஸ் ஆகிட்டேன். கடிக்கிறது நல்லா இருக்கு, அதனால அதை தான் பண்ண போகிறேன்.
நான் பாவம் வேண்டாத வேலை பண்ணி வச்சிடாதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
பர்மிஷன் கொடுத்துட்டேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் வேற எதுவும் என் காது கேட்காது. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
டின்னருக்கு எப்படி மேட்சிங்கா தான் போடுவீங்களோ?
ஆமாம்ல, என் ட்ரெஸ் கலருக்கு உன் ட்ரெஸ் கலர் இருக்குமா?
இருக்கும் இருக்கும். ஆமா, மேட்சிங்காக தான் போடுவோம்.
அப்ப அவங்களுக்கும் சேர்த்து தான் ட்ரெஸ் எடுத்தாங்க, அப்படிதானே?
சேச்சே, இந்த ட்ரெஸ் அவரோட பழைய ட்ரெஸ்.
என்ன ரவுடி சொல்ற?
இது ஏதோ ஒரு கல்யாணத்துக்காக எடுத்த ட்ரெஸ். இது ஏதோ அவ பழைய ட்ரெஸ் தான்.
இது புதுசு இல்லையா?
இல்லையே, இதை நான் ஒரு ஆறு ஏழு வாட்டி போட்டுட்டு இருப்பேனே.
இது உனக்கு புதுசு எடுக்கல?
எனக்கு எதுக்கு புதுசு? உங்க பர்த்டே தானே, நீங்க தான் புதுசு போடணும்.
அப்போ உன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா உனக்கு ட்ரெஸ் எடுத்திருக்க.
சே சே, நான் அப்படிலாம் யோசிக்கல. அஃப்கோர்ஸ் நம்ம ட்ரெஸ்ஸை பேக் பண்ணும்போது நான் இது ரெண்டு தான் கொஞ்சம் என்கிட்ட ஒரு நாலு ட்ரெஸ் தான் கிராண்டான தாவணியாக இருக்கும். மற்றபடி மாடர்ன் ட்ரெஸ் தான் நிறைய கிராண்டாக இருக்கும். ஃப்ராக்கு, வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ் அதில் தான் கொஞ்சம் பார்ட்டி வியர்ஸ் வெளியே போடுற மாதிரி இருக்கும். இது ரொம்ப ரேர்ல. ஸோ இது சிம்பிளாக நிறைய வச்சுருப்பேன். ஆனால் கிராண்டாக ஒரு நாலு தான் வச்சுருக்கேன். அதிலேருந்து ஒரு ரெண்டு எடுத்துட்டேன். அவருக்கான ட்ரெஸ்ஸை எடுத்தேன். எடுத்துட்டு பார்த்தா என்கிட்ட அதே கலருக்கு இருந்துச்சு இது. சரி இதோ தான் இதே ரெண்டே இருக்குன்னு சொல்லிட்டு இதை ரெண்டு எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான்.
அப்போ அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஒரு ட்ரெஸ் போடுவேன்.
போடுவோமா, அதோட மேட்ச் கலர் அப்படியே தான் இருக்கு. போதுமா?
அப்போ ஓகே. எனக்கு நீ கிராண்டாக தான் எடுத்துக்கல.
தாவணி சும்மா ஒரு நாலஞ்சு ஒகேஷன் ஊர் திருவிழா அப்படி கொஞ்சம் இதுவாக செலக்டிவாக தான் பண்ணுவேன். அதனால எடுத்து வச்சது. அதனால கிராண்டாக எடுக்கணும்னு தோணல, சிம்பிளாகவே போட்டுப்பேன். மற்ற எந்த ஃபங்க்ஷன் போனாலும் நார்மலாக ஜென்ரல் ட்ரெஸ் தானே, அதனால் அதிலலாம் கிராண்டாக இருக்கும். சுடிதார் அப்படி. எனக்கு இது தேவைப்படலை, அதனால எடுக்க. இப்போ நீங்கள் தான் தாவணிலேயே இருக்கணுன்றீங்க. அதனால இனிமேல் எங்கன்னா ஃபங்க்ஷன்னாலும் தாவணி கட்டி ஆகணும்ல. இனிமேல் எடுக்கும்போது தான் தாவணி கிராண்டாக எடுத்துடுறேன். ஓகேவா?
நான் இருக்கவா?
வேண்டாம்,
ஏன்டி?
அதான் உங்ககிட்ட வந்து வாங்கிட்டேன்ல, அப்புறம் என்ன? வாங்கல வாங்கலன்ற ஏக்கம் தான் இருந்துச்சு. அதை இப்போ வாங்கிட்டேன்ல, அப்புறம் என்ன?
இது மொத்தமாகவே தௌசண்ட் கூட ஆகலடி.
எனக்கு பிடிச்சதா வாங்கி கொடுத்தீங்க, அவ்வளோதான். விலை முக்கியம் இல்லை, புரிஞ்சுதா?
சரிம்மா.
எப்போ இருந்தாலும் எனக்கு நீங்கள் தானே வாங்கி தர போறீங்க, அப்புறம் என்ன?
இருந்தாலும்
ஃப்யூச்சரில் நீங்கள் என்ன வாங்கி தர்றீங்க அதை மட்டும்தான் போடுவேன், போதுமா? நான் கடைக்கு எதுவும் வாங்க போகிறதில்ல, என் புருஷன் வாங்கி தரதான், புரிஞ்சுதா?
நிஜமா?
நிஜமா.
அப்போ ஓகே.
சரி, நான் வர வரைக்கும் இந்த டாலை பிடிச்சிட்டுருங்க. நான் போய் ரெடி ஆகிட்டு வரவா?
எனக்கு எங்கள் பேபி வேணாம், உங்கள் பேபி தான் வேணும்.
டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு, ரெடி ஆகிட்டு வரேன். அது வரைக்கும் இவ கூட இருங்க, இவளும் நான் தான், புரிஞ்சுதா?
இருந்தாலும்
பிச்சு பிச்சு சொல்கிறேன்ல, சமத்து பையனா இருப்பீங்களா? நான் போயிட்டு ரெடி ஆகிட்டு வருவேனா, அதுக்கப்புறம் நீங்கள் ரெடி ஆவீங்களா? நாம ஒன்னா டின்னருக்கு போகிறோமா, ஓகேவா?
டின்னர் போகணுமா?
வேண்டாம், வெறுப்பேற்றாதீங்க. நீங்கள் தானே கூப்பிட்டு போகிறேன்னு ஆசை காட்டுனீங்க, இப்போ என்னை ஏமாற்ற போகிறீங்களா?
இல்லை இல்லை, நான் மாட்ட மாட்டேன். உன் கூட தானே இருப்பேன்.
உங்கள் பக்கத்துலேயே உங்கள் கிட்டயே தான் இருப்பேன், போதுமா?
அப்போ ஓகே. சரி, போய் ரெடி ஆகிக்கலாம். என் ட்ரெஸ்?
உங்களுக்கும் அண்ணாக்கும் ட்ரெஸ் வரும், அதை போட்டுக்கோங்க, ஓகேவா?
ஓகே. ஒன்று கொடுத்துட்டு போகலாம்ல?
கையை வச்சு கொடுக்கவா?
பொண்டாட்டி.
எல்லாத்தையும் நைட்டுக்கு வச்சுக்கோங்க, ஓகேவா? நைட்டு வந்து தரேன்.
நான் தருவேன்.
That's your wish. நான் தடுக்கலை, நீங்கள் என்ன பண்ணாலும் தடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் என்ன?
எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு மட்டும் மாறிட மாட்டீங்க ப்ளீஸ்.
மாட்டேன் மாட்டேன், இனிமேல் இப்படியே இருக்கேன், போதுமா?
நிஜமா?
நிஜமா.
சரி போதும்.
ம்ஹும்.
ஓகே சமத்து பையா, நான் போய் ரெடி ஆகிட்டு டைம் ஆயிடும். அப்புறம்
எப்படி டைம் ஆக போகுது?
டேபிள் புக் பண்ணிருக்கோமா, அந்த டேபிளுக்கு அந்த டைமிங் போனோம்ல.
டேபிள் புக் பண்ணிட்டீங்களா?
ஆமா.
ஓகே ஓகே, சரி போய் ரெடி ஆயிட்டு.
ஓகேடி சமத்து குட்டி, வாங்க கேர்ள்ஸ் போலாம், வாங்க அண்ணி போலாம்.
ஒரு வழியா பர்மிஷன் கொடுத்தானே, வா போய் ரெடி ஆகும்.
எப்படி போற இங்கே?
நீ இப்படிலாம் பேசாதடா, என்னால தாங்க முடியல. நீ இப்படிலாம் பேச கனவுல கூட நினைச்சது இல்லடா. நான் போறதுக்கு நீ ஃபீல் பண்றியா? நம்பவே முடியலடா. இந்த மாதிரி அதிர்ச்சியெல்லாம் கொடுக்காதடா, என்னால தாங்க முடியல.
அடியே, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? உன்னை லவ் பண்ணாத மாதிரியே தெரியுதோ?
ஆமாண்டா ஆமா, சத்தியமா அப்படிதான் தெரியுது. நீ திடீர்னு இப்படிலாம் மாறினா எனக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்குமா இல்லையா? ஷாக் கொடுக்காதடா ப்ளீஸ், முடியல. அது நீ கொடுக்குற ஷாக் மேல ஷாக்கு என்னால் தாங்க முடியலடா, முடியல.
தயவு செஞ்சு ஓடிட்டு அடிச்சிடுவேன். ஒருத்தன் கெஞ்சி பாசமா லவ்வா பேசினா அவனை கலாச்சி ஓட்டிட்டு இருக்க நீ. உன்னை லவ் பண்ணதுக்கு ஒரு கல்லை லவ் பண்ணிருக்கலாம், கல்லை லவ் பண்ணிருக்கலாம்.
அட இத்தனை வருஷமா எனக்கு அதான்டா தோணுச்சு பாரு, உனக்கு இப்பதான் தோணிருக்கு. அப்ப பார், இத்தனை வருஷம் உனக்கு தோணியே நான் சொல்லாம இருந்திருக்கேன். எவ்வளவு நல்ல பொண்ணு பாரு.
நான் ரொம்ப சோதிச்சுட்டு சோதிச்சுட்டு ஓடிடுன்ட்டேன்.
டேய் திடீர்னு ரொமான்ஸ் பண்ண நாங்க என்னடா பண்ணட்டும்? எப்பவுமே பண்ற மாதிரி இருந்தா பரவாயில்ல, திடீர்னு இவ்வளவு ரொமான்டிக்கா யோசிப்பேன்னு நான் நினைக்கல, அதான கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன்.
யாருக்கும் என்னமோ சிரிப்பு பொங்கிட்டு வருது போல.
எப்படி சிரிக்கிற? என்னாச்சு?
நீங்க கவனிக்கல, இங்க ஒரு கான்வர்சேஷன் போச்சா, அதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கேன்.
என்ன நாத்து, என் வாழ்க்கைய பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்கு.
இல்ல அண்ணி, லைட்டா இல்ல, அந்த கான்வர்சேஷனை கேட்கும் போது என்ன அறியாம சிரிப்பு வந்துச்சு அண்ணி. சாரி அண்ணி.
ஏச்சே, நீ சிரிக்கிற மாதிரிதான் இருக்கும், அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை, சிரிச்சுக்கோ சிரிச்சுக்கோ. உனக்கே காமெடியா இருக்கும்போது அப்ப என்னாலுமே யோசிச்சு பார்ப்பேன், எனக்கு எவ்வளவு காமெடியா இருக்கும். இது சீரியஸா எடுத்துக்கோனா எப்படி எடுத்துக்கிறது நீ யோசிச்சு சொல்லு. நீயே சொல்லுமா ஒரு முடிவு.
ஆமா ஆமா, நீங்க சொன்னது என்னவோ கரெக்ட் தான். நீங்க சொன்னதுக்கும் இப்ப நடந்துக்கிறதுக்கும் எனக்கே கொஞ்சம் சிரிப்பு தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
போதும், ரெண்டு பேரும் என்னதான் ஓட்டுறீங்க, போதும் ஓடிடுங்கன்ட்டு. ஒழுங்கா போய் ரெடி ஆகுங்க, இல்ல ரெண்டு பேரையும் அடிப்பேன்.
அடிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கு, நான் யார்கிட்ட இருக்கேன்னு தெரியும்ல.
ஏய் என்னடா என் பொண்டாட்டி எடி பண்ற? அவ்வளோதான் ஒன்று.
பாத்தீங்கல்ல?
நீ என்னம்மா பண்ணுவ? உனக்கு அங்கங்க ஒரு சப்போர்ட், என்ன பண்றது? உன் புருஷனை மீறி உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த தைரியம் தானே, நடத்து நடத்து.
உங்களுக்கு தான் சொல்லி வைக்கிறேன், என்ன சீனிங்க அவ்வளவுதான், என் புருஷன் உங்களை முத்திடுவாரு முத்தி, ஞாபகம் வச்சுக்கோங்க.
சாரி மேடம் சாரி, உங்களை நாங்க சீண்டவே மாட்டோம். உங்க வம்புக்கு நாங்க வரவே மாட்டோம் மேடம், வரவே மாட்டோம்.
அந்த பயம் இருக்கட்டும்.
சரிடா, நாங்க போயிட்டு வரோம், நீங்க ரெடி ஆகுங்க.
ஓடிடு, வச்சு செஞ்சல ஓடிடு.